அரசு தன்னகப்படுத்தி வேலை விட்டு வித்து பணத்தை எடுத்துக்கிறான். ஒரு படகு ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி லோன் போட்டு வீட்டை வித்து கடலிலே கையை நம்பி தன் உழைப்பை நம்பி செலுத்தி படகு போட்டு படகு போட்டு சம்பாதித்த காய் காய்ப்பு காய்ந்த அந்த கைகள் சம்பாதித்த பணத்தை முழுவதும் காற்றின் திசையை நோக்கி பயணிக்கின்ற போது எல்லை மீறினார்கள் என்று இன்றைக்கு நீங்கள் கைது செய்து அரசுடைமையாக்கிக் கொள்கின்றீர்கள். போட்ட ஓராண்டு குற்றத்தடுப்பு சட்டத்தில் கைது செய்யறீங்க, கேட்பதற்கு நாதி இல்லை. இது கேட்பதற்காக பதினாறாம் தேதி தமிழக வாழ்வுரிமை கட்சி புதுக்கோட்டத்தை இருக்கிற கடல் பகுதியை நோக்கி தமிழக வாழ்வுரிமை கட்சி போராடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி அருமை நண்பர் விஜய் அவர்களே வாங்க, எங்க என்எல்சி வானராயபுரம் மக்கள் போராடிட்டு இருக்கிறான், ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்கிறான், செவிலியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க, எங்களுடைய துப்புரவு பணி தொழிலாளர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறான், தமிழ் கடலூர் சிப்காட்ல போராடிட்டு இருக்கிறான், பரந்தூர்ல போராடிட்டு இருக்கிறான், அதானி ஏத்து என்னுடைய மீனவர்கள் போராடி கொண்டிருக்கிறான் திருவேற்காடு கும்மிடிப்பூண்டி பகுதியில. ஆனா இங்க எல்லாம் இறங்கி மக்களோட மக்களா இருக்கக்கூடாது. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் போய் மைக்க நீட்டுறாங்க, உடனே ஆட்டோமேட்டிக்கா பட்டன்ல சட்டார்னு சாத்துறாரு. இங்க நீ நூறு பத்திரிகையாளர்கள் வந்து என்கிட்ட பேட்டி கேளுங்க, சளைக்காம எனது தமிழ்நாட்டு ஊடகங்களை பத்திரிகைகளை வேல்முருகன் ஒரு மணி நேரம் அல்ல மூன்று மணி நேரம் சந்திக்கின்ற அந்த நேர்கொண்டு அவர்களை கேள்விகளுக்கு பதிலளிக்கிற அந்த திராணி தெம்பு எங்களுக்கு இருக்கிறது. ஆனா உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய அறியாமையை பயன்படுத்திக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி என்ன செய்ய போறீங்க? அப்படி என்ன செஞ்சிருவீங்க? இன்னைக்கு தமிழ்நாடு என்பது இந்திய அளவிலே வளர்ச்சி பெற்ற மாநிலங்களில் முதல் மாநிலமாக இருக்கிறது. தெற்காசியாவில் ஒரு மாநிலத்தில் முப்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ், அதற்கு பிள்ளையார் சுழி போட்டவன் வேல்முருகன் தமிழக சட்டமன்றத்தில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில். இன்னைக்கு மாவட்டத்திற்கு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி பொறியியல் கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்று பேசி முதல் பொறியியல் கல்லூரியை கடலூரில் கொண்டு வந்தவன் வேல்முருகன். அடுத்த கட்டமா புலிப்பாய்ச்சல் போல் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு கலை கல்லூரியை கொண்டு வந்து இங்கே அமர்ந்திருக்கின்ற என் ஆயிரக்கணக்கான உறவுகளின் பிள்ளை செல்வங்களுக்கு அரசே கல்வியை கொடுங்கள் என்று கொடுக்க செய்தவன் வேல்முருகன். நான் மக்களை சந்திக்கிறேன். மறைந்த முதலமைச்சர் அம்மையாரிடத்தில் போராடி என் தாய்மார்களின் தாலி அறுக்கிற லாட்டரி தடை சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று தொடர்ந்து போராடி கொண்டு வந்தவன் வேல்முருகன். மணல் கொள்ளை மாபியாக்களிடமிருந்து கனிம வளத்தை காப்பாற்ற அரசே எடுத்து நடத்த வேண்டும் என்று சட்ட திருத்தத்தை முன்மொழிந்தவன் வேல்முருகன். நான் கேட்கிறேன், அப்படி ஏதாவது ஒன்று ஒரு பத்து வருஷத்துக்கு இந்த மக்களுக்காக நின்று போராடி, நீ பரந்தூர் பிரச்சனையை எடுத்துக்கங்க, இல்ல என்னொரு துறைமுக பிரச்சனையை எடுத்துக்கங்க, இல்ல என்னுடைய மீனவர்கள் தேங்காய்பட்டினத்துல மீனவர்களுக்கு இன்றைக்கு சட்டத்துக்கு புறம்பா ஒரு சரியான எஸ்டிமேட் திட்டமிடாம ஒரு தூண்டில் வளைவு கட்டி மீன் பிடிச்சு கரை ஒதுங்கும் போது அந்த மீனவன் செத்து மடிகிறான். இன்னும் தமிழ்நாட்டில் எத்தனையோ கடற்கரை மீனவர் மக்கள் இன்னைக்கு தூண்டில் வளைவு கேட்கிறான், மீன் ஆர்வர் கேட்கிறான், மீன் இறங்குதவன் கேட்கிறான், மீன் விற்பனை கூட கேட்கிறான்.
அப்படி கேட்டு போராடுகின்ற அந்த மக்களோடு களத்தில் நில்லுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து சாதிகளுக்கும் அவரவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி வேலை வாய்ப்பு உரிமையை தாருங்கள் என்று வேல்முருகன் கேட்கிறான். உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு அதுல என்ன புரிதல்? அதுக்காக என்ன போராட்டம்? உங்களுக்கு இருக்கிற இந்த மாபெரும் மக்கள் செல்வாக்கை, இந்த ரசிகர் திரளை ஒரு ஆக்கப்பூர்வமான ஏழு கோடி மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒன்றை செய்து தாருங்க. நாங்கள் உங்களை வரவேற்கிறோம், உங்களிடத்தில் நட்புக்கரம் நீட்டுறோம். ஆனா என் மண் சார்ந்த, மக்கள் சார்ந்த, தமிழர் வாழ்வுரிமை சார்ந்து, என் மொழி சார்ந்து இங்க எங்க பார்த்தாலும் ஆங்கிலம். பாத்தீங்களா? என்னது அது? உஸ்வலா? உஸ்வல் மார்பிள்ஸ், கிராண்ட் அஞ்சப்பர், பச்சை தமிழன் அஞ்சப்பர், கிராண்ட் அஞ்சப்பர். எங்கே தமிழ்? எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று பேசி அரசியல் கட்சிகள் ஆட்சியை பிடித்தவர்களின் ஆட்சியில் எங்கே தமிழ் தேடுகிறோம். தமிழ்நாடு அரசு பேருந்து பேருந்து இருந்துச்சு, இன்னைக்கு தமிழ்நாடு அரசு தூக்கிட்டோம் அரசு பேருந்து. அதை கூட சட்டமன்றத்தில் கேட்டு மாற்றி அமைத்தவன் வேல்முருகன். அப்படி செய்தியை சொன்னவன் என் நண்பன் ஜெகதீச பாண்டியன். என்னால் சொல்ல மூணு மணி நேரம் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து என் தமிழ் சமூகத்திற்கான மாற்றத்தை ஒரு வேல்முருகனாகி நான் என்ன செய்திருக்கிறேன் என்பதை என்னால் பட்டியலிட முடியும். அப்படி பட்டியலிட்டு சேலத்திலே அமர்ந்திருக்கிற என் உறவுகளிடத்தில் என் கரங்களை பலப்படுத்தி தாருங்கள், ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான கரங்களாக இதை நான் மாற்றி அமைக்கிறேன் என்று பேசுகிறேன். ஆனால் உங்கள் நாற்பது ஆண்டு சினிமா வாழ்வு, திரைத்துறையிலே அரசியலுக்கு வர நினைத்த, அது ரஜினியாக இருந்தாலும் கூட வர நினைத்த உங்களுடைய அரசியல் வாழ்வு என்ன? இந்த மக்களுக்கான போராட்டங்கள் என்ன? நான் கேட்கிறேன் ஐயா, நல்ல கண்ணு செய்யாத தியாகமா? சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்காக பத்தாண்டு காலம் சிறையில் இருந்தான் வெள்ளக்காரன். ஒவ்வொரு மீசை முடியாக புடுங்கி புடுங்கி விடுதலை போராட்டத்தில் பங்கெடுக்க மாட்டேன், மன்னிப்பு கடிதம் எழுதி தாருங்கள் என்று சொன்னேன். நான் சாவர்கர் பரம்பரை அல்ல, மன்னிப்பு கடிதம் எழுத மாட்டேன் என்று சொன்ன மகத்தான தலைவன் எங்கள் ஐயா நல்ல கண்ணு சங்கர ஐயாக்கள், எங்கள் தமிழ் தேசிய தந்தை ஐயா பழ நெடுமாறன் போன்றவர்கள். இன்னும் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை தலைவர்கள், அப்பழுக்கற்ற ஆளுமைகள். ஏன் இதே சேலம் மாவட்டத்தில் ஒரு சின்ன அமைப்பாக இருந்தாலும் வைத்துக் கொண்டு தமிழர் தேசிய தளத்தில் பணி செய்கிறீர்கள் அண்ணன் கொளத்தூர் மணி போன்றவர்கள். எத்தனை சின்ன சின்ன இயக்கங்கள், அமைப்புகள் இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக தேச விரோத சட்டங்களை சந்தித்திருக்கிறார்கள். ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கவாதியாக இருந்து இங்க வந்து பேசிய என் அருமை சகோதரர் தோழர் சிதம்பரம் போன்றவர்கள், என்னை விட வயதில் மூத்தவர்கள். நான் கேட்கிறேன், எத்தனை பேர் இந்த மண்ணுக்காக போராடி இருக்கிறார்? இவர்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம், இவருக்கு கிடைக்காத முக்கியத்துவம், இவர்களை கொண்டாட மறுக்கின்ற ஒரு தமிழ் இனமாக, ஒரு சினிமாவில் நடிப்பவனாக கட்டி பிடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறது. இங்கே பெண் பத்திரிகையாளர்கள், பெண் தாய்மார்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு சினிமாவில் எழுதுற பாடல்கள் என்ன பாடல்களுங்க? நீரடியா நாரடி, உட்டாலக்கடி செவுத்த தோடுதான், உள்ளே தெரியுது ஏதோ ஒண்ணுதான்.
கட்டில்கள் எதுக்கு, கற்பூரங்கள் எதுக்கு, சாமிக்கு தான் கட்டில்கள் எதுக்கு, சாதிக்கத்தான். இப்படி எல்லாம் பாட்டு எழுதி தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை, கலையை, கலாச்சாரத்தை, நாகரிகத்தை ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற என் தமிழ் மரபை அடித்து நொறுக்குகிற அந்த சினிமா, அது மீதுதான் எனக்கு கோபம். தனிப்பட்ட எந்த நடிகர் மீது எனக்கு கோபம் அல்ல. எத்தனையோ நடிகர்கள் எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள், எத்தனையோ நடிகைகளும் நான் அவர்களை பாராட்டி இருக்கிறேன். நான் எதற்காக இதையெல்லாம் பேசுகிறேன் என்றால், இந்த மண் எப்படிப்பட்ட மண், எப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த மண், எப்படிப்பட்ட அறிஞர்கள் தோன்றிய மண். வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார் பிறந்த மண்ணில் மண் சோறு சாப்பிட்றான் ஐயா. அவன் தலைவனுடைய படம் நூறு நாள் ஆகணுங்கிறதுக்காக மண் சோறு சாப்பிட்றானே. ஒரு மனிதன் ஆறு அறிவுப்படுத்த உடை நல்லா வெள்ளையும் சடையுமா சட்டை பேண்ட் போட்டுட்டு வரான், எல்லாத்தையும் கைட்டு போட்டுட்டு அம்மனமா வேப்பிலையை கட்டிக்கிட்டு என் தலைவன் படம் நூறு நாள் ஓடணும், அது இன்னும் சில்வர் ஜூப்ளி கொண்டாடணும், வைர விழா கொண்டாடணும்ன்றானே. அதுவும் ஒரு வயசு பொண்ணுங்க படிச்சா எம்ஏ படிச்சிருக்கு, பிஎஸ்சி படிச்சிருக்கு, பிஏ படிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஐயோ நான் என் விஜய் பார்த்துட்டோம், ஐயோ ஐயோ ஐயோ. நான் எங்கேயோ அல்லூலியா கூட்டத்துல ஏதாவது சத்தம் வருதுன்னு நினைச்சேன். எப்படி நீ படித்த படிப்புக்கும் பகுத்தறிவுக்கும் எங்கே போச்சு? இதையெல்லாம் சிந்திங்கன்னு சொன்னா இப்ப இந்த பேச்சை என்னுடைய முகநூல் பக்கத்துல லைவ் போட்டானா ஒரு நூறு பேர் வந்துருவான். அவன் நூறு பேர் வந்தா என் கட்சியினுடைய தொண்டன் ஒரே ஆளே அதுக்கு கவுண்டர் கொடுப்பான். நாங்கள் கருத்தியலாக வளர்ந்தவர்கள், சித்தாந்தத்தால் வளர்ந்தவர்கள். உன் ஒரு லட்சம் பேர் என் ஓராயிரம் பேருக்கு சமம்.
முடிஞ்ச உடனே கூப்பிடுறேன் நான். எங்க இருக்கிறீங்க? சைடில்.
என் ஓராயிரம் பேர் ஒரு பத்து லட்சம் பேருக்கு சமம். அது எந்த நடிகனாக இருக்கலாம். சிரஞ்சீவி கூட தெலுங்கானாவில் இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூட நான் ஆந்திராவில். இன்னைக்கு என்னாச்சு? இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற நூத்தி எண்பத்தி ஆறு அரசியல் கட்சிகளை கூட நான் சொல்வேன், அவரவர்கள் ஏதோ அவர் சார்ந்த சாதிக்கோ, அவர் சார்ந்த மதத்திற்கோ, அவர் சார்ந்த அரசியல் இயக்கத்திற்கோ உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடி நாலு நாள் ஜெயிலுக்கு போயிருப்பான், ரெண்டு வழக்கு வாங்கியிருப்பான், ரெண்டு சந்திச்சிருப்பான், ரெண்டு இடத்த கொடி பிடிச்சிருப்பான், ரெண்டு ஊர்ல சாலை மறியல் பொண்ணு பொண்ணு போலீஸ்காரங்கிட்ட உத வாங்கியிருப்பான், லட்டி வாங்கியிருப்பான், கன்னியாகுமரியில கையெழுத்து போட்டிருப்பான் கன்னியாகுமரியில போய். ஏன்னா நான் போட்டேன் கன்னியாகுமரியில. ஆனா எதையுமே செய்யாம நாற்பது வருஷம் சினிமாவில் நடிச்சு பல நூறு கோடிகளை சம்பாரிச்சு வாழ்க்கையில எல்லா விதத்திலும் செட்டில் ஆயிட்டு இன்னைக்கு என் தமிழ் இளைஞர் கூட்டம், மாணவர் கூட்டம், என் தாய்மார்களின் கூட்டம் ஒரு சினிமா மோகத்தால் கட்டுண்டு கிடக்கிறார்கள் என்பதற்காக, தனக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்பதற்காக நேர பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா நிக்க மாட்டேன், கவுன்சிலர் தேர்வுகளை நாங்க நிக்க மாட்டோம், உள்ளூராட்சி தேர்தலாம் சந்திக்க மாட்டோம், நகரமன்றம் மேயர்லாம் எங்களுக்கு வேண்டாம், எம்எல்ஏ பதவி எம்பி பதவியெல்லாம் வேண்டாம், நேரா செஞ்சாச்சு கோட்டையில தான் எங்க வண்டி போய் நிற்கும் அப்படின்னு சொன்னா இது நியாயமா? இதுவா ஜனநாயகம்? ஆக நான் நடிகர்களை மீண்டும் சொல்கிறேன், நடிகர்களை குறை சொல்ல மாட்டேன். உங்கள் உறவுகளாக இப்படி போறாங்கல்ல, கர்ப்பிணி தாயா, கை குழந்தையா, பெண் பிள்ளைகளா, ஒரு அஞ்சாறு பெண் பிள்ளைகளுக்கு மயக்கம் போட்டு ஊந்துச்சு பாவம். அதுல யாரோ ரெண்டு புண்ணியமா கையை பிடிச்சி தூக்கி கூட்டு போறான், அப்ப அது மேல ஏறி பிடிச்சிட்டு போறான்.
அதை ஒரு பத்திரிகை நண்பர்கள் படம் எடுக்கிறான். உடனே அங்கிருந்து ஒருத்தன் வந்து அந்த பத்திரிகை நண்பரை மிரட்டுறான். இதுவா நீங்கள் கற்றுத் தருகின்ற அரசியல் பண்பு? இது அரசியல் பண்பாடு? இதுவா அரசியல் நாகரிகம்? ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது ஒரு ஒழுங்கு செய்யப்பட்ட கட்டமைக்கப்பட்ட இந்த தமிழர் நிலத்தின் உரிமைகளுக்காக சமரசமற்று வெகு மக்களை இது போன்று அணிதிரட்டி போராடுகின்ற ஒரு அரசியல் இயக்கமாக வளர்ந்து வருகிறது. இந்த சேலத்துல மட்டும் இது மாதிரி இனிப்பு விழாக்கள் கூட்டம் ஒரு பத்து கூட்டம் நடத்திருக்கிறது. இப்ப கடந்த ஓராண்டு மட்டும்.